வணக்கம். வன்னியர் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் சி என் ராமமூர்த்தி பேசுகிறேன். இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வன்னியர் சமுதாயத்தின் சார்பாக பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று சொல்லியும், நீங்கள் நீண்ட நெடிய கால தாமதம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆகவே அதை தவிர்த்து உடனடியாக எங்களுக்கு வழங்க வேண்டியதை இந்த கல்வி ஆண்டிலேயாவது நீங்கள் வழங்கி எங்களுக்கு கல்வி வேலையிலே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டை நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறேன். ஏற்கனவே உங்களை சந்தித்து இது குறித்து நீண்ட நெடிய ஆலோசனை செய்ததோடு அதற்கான ஆவணங்களை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாகவே உங்களிடம் கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கின்ற இந்த கடிதத்திலே அதையே வலியுறுத்தி, நீங்கள் ஏற்கனவே சொன்னீர்கள் உடனடியாக தர தந்து விடுவோம், இதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி மூன்று ஆண்டு காலம் உங்களுடைய ஆட்சி முடிந்து விட்டது. இப்பொழுது நான்காவது ஆண்டு கால ஆட்சியை தொடங்கி இருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த இடஒதுக்கீட்டிற்காக முதலிலே ஒரு அரசாணை பிறப்பித்து மூன்று மாத காலம் பிற்படுத்தப்பட்டோர் கமிஷனுக்கு நீங்கள் அதற்குள்ளதாக இதையெல்லாம் சேகரித்து தாருங்கள் என்று சொன்னீர்கள். பிறகு ஒரு ஆறு மாத காலம் ஒரு அரசாணையை பிறப்பித்து கால நீட்டிப்பு செய்தீர்கள். அதற்கு அடுத்தும் ஒரு மூன்று மாத காலம் இந்த கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதியோடு அது முடிவடைந்து விட்டது. ஆகவே ஓராண்டு காலம் நீங்கள் இதை செய்திருக்கிறீர்கள். ஆனால் எடுக்கப்பட வேண்டிய அனைத்து தரவுகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. வன்னியர்கள் கல்வியிலே வேலைவாய்ப்பிலே ஐந்து ஆண்டு அல்ல பத்து ஆண்டு காலம் எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்கின்றார்கள் என்ற கணக்கை புள்ளி விவரத்தை நீங்கள் எடுத்து விட்டீர்கள். ரத்தோர் என்கின்ற நோடல் ஆபீசர், ஐஏஎஸ் ஆபீசரை நியமித்து இதற்கான வேலைகளை பார்த்து விட்டீர்கள். அதே போன்று ஐஐடியிலே வந்து இந்த சயின்டிபிக் கால்குலேஷன் அரைவல், இந்த மக்கள் தொகை எப்படி நீங்கள் பண்ண வேண்டும், எப்படி எடுக்க வேண்டும், எதை கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர்களுடைய ஆலோசனையையும் அவருடைய கன்சல்டேஷனையும் பெற்று அதற்கான எல்லா கடிதங்களையும் அதற்கான ஆவணங்களையும் நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். இப்பொழுது வந்து தயாராக இருக்கிறது, அறிவிப்பு மட்டும்தான் வெளியிட வேண்டும். ஆகவே மீண்டும் காலதாமதப்படுத்தாமல் முதல்வர் அவர்கள் உடனடியாக இதை செயலிலே காட்டி எங்களுடைய வன்னிய சமுதாயத்தின் வயிற்றிலே நீங்கள் பாலை வார்க்க வேண்டும். மிக மிக காலதாமதமாக்கி கொண்டிருப்பது எங்களுக்கு வருத்தத்தை அளிப்பதோடு எங்களுடைய வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு மேலும் கால காலதாமதம் நீடித்தால் நாங்கள் அறவழி போராட்டத்தை செய்வோம். அதோடு நில்லாமல் அறிவாயுதம் ஏந்தி நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை உங்களுக்கு தெரிவிப்போம் என்பதை இந்த தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.